அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்சாமி கோயிலில் இருந்து வேல்சாமி பேசுகிறேன். உங்களோட குழந்தைங்க நல்லா படிக்கணும், அதே போல் நல்ல மார்க் வாங்கணும். அப்புறம் வந்து அவங்க படித்து முடிச்சதும் வந்து அவங்க வந்து கை நிறைய கை நிறைய சம்பாதிக்கிற போல் நல்ல உத்தியோகம் கிடைக்கணும். இதுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேல்சாமி வந்து பரிகாரம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுங்க. நல்ல வந்து சக்தி வாய்ந்த வந்து பெருமாள் கோயிலுக்கு போங்க. போயிட்டு வந்து அங்கே வந்து பெல்லு ஒன்று வாங்கணும். நம்ம பூஜை பண்ணுறப்போ யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பெல்லு வந்து வாங்கணும். அந்த பெல்லு வந்து பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் வந்து செய்யப்பட்டதாக இருக்கணும். சொல்ல புரியுதா? அந்த பெல்லை எடுத்துன்னு வந்து வீட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த பூஜை பண்ணுறப்போ வந்து நீங்கள் வந்து அந்த பெல்லை யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இதை மட்டுமே செஞ்சு பாருங்க. ஒரே மாதத்தில் வந்து குழந்தைங்களோட படிப்பில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் தெரியும். ம் அதே போல் குழந்தை உங்களோட குழந்தைங்களோட மார்க்கு வந்து அதுவும் வந்து உங்களுக்கு அதிகமாகும். அதே போல் நல்ல வேலை, நல்ல உத்தியோகம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. ரொம்ப நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா.